சர்ச்சைக்குரிய சந்திப்பில் நடந்தது என்ன? மே தின டார்கெட் ஒரு லட்சம். ஜனாதிபதி தெரிவில் சர்வதேச கழுகு பார்வை. தலைக்கு ஐநூறு மில்லியன்.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
சர்ச்சைக்குரிய சந்திப்பில் நடந்தது என்ன? கடந்த வார அரசியல் அரங்கில் மிகவும் அவதானம் செலுத்தப்பட்ட விடயமாக ரணில் பெசில் சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. மொட்டு கட்சியின் நிறுவனரான பெசில் ராஜபக்ஷ இம்முறை அமெரிக்காவிலிருந்து வந்த பின்னர் இருவேறு சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து அரசியல் நிலவரம் மற்றும் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தார். ஆனால் அவ்விரு பேச்சுவார்த்தைகளின் போதும் தேர்தல் தொடர்பில் இரு தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இணக்கப்பாடுகள் எவையும் எட்டப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த வாரமும் இவ்விருவருக்கும் இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. அந்த சந்திப்பு மிகவும் தீர்க்கமானதொரு சந்திப்பாகவே காணப்பட்டது. இந்த சந்திப்பு தொடர்பில் பல்வேறு தரப்பினர் பல்வேறான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த சந்திப்பில் கீழ்வரும் விடயங்கள்தான் பேசப்பட்டுள்ளன என்று உறுதியாகியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே விடுத்திருக்கிறார். இதன்படி கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணியளவில் ஜனாதிபதியின் பெஜன் வீதியில் அமைந்துள்ள வீட்டுக்கு பெசில் ராஜபக்ஷ சென்றிருந்தார். நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறேன் என்று தனக்கு நெருக்கமானவர்களிடம் மாத்திரம் இதுவரையில் தெரிவித்து வந்த ஜனாதிபதி அந்த பேச்சுவார்த்தையின் போது பெசிலிடமும் கூறியிருக்கிறார். அப்படியென்றால் நீங்கள் அதை பகிரங்கமாக அறிவித்து விடுங்கள் என்று பெசில் தெரிவித்திருக்கிறார். இல்லை, நான் அது பற்றி ஜூன் அல்லது ஜூலை மாதங்களிலேயே அறிவிப்பேன். இல்லாவிட்டால் மக்கள் நலன்சார் வேலை திட்டங்களுக்கு எதிராக எதிர்ப்புகள் கிளம்பும். அத்துடன் பொருளாதார பின்னடைவிலிருந்து நாடு மீண்டது என்ற சர்வதேச அறிக்கையும் ஜூன் மாத இறுதியில்தான் கிடைக்கவிருக்கிறது. அதுவரையில் மக்களுக்கான நிவாரண வேலை திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். அதுதான் தேர்தல் பிரச்சாரம் என்று ரணில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கூட்டணியொன்றின் ஊடாகத்தான் போட்டியிடப் போகிறீர்களா என்று பெசில் கேட்டுள்ளார். இல்லை, நான் எந்தவொரு கட்சியிலிருந்தோ அல்லது கூட்டணியில் இருந்தோ போட்டியிடவில்லை. சுயாதீன வேட்பாளராகத்தான் போட்டியிட இருக்கிறேன். அப்போது விரும்பியவர்கள் வெளியிலிருந்தே எனக்கு ஆதரவு வழங்க முடியும் என்று ரணில் கூறியுள்ளார். கட்சி இல்லாமல் முடியுமா என்று பெசில் குறுக்கு கேள்வி கேட்டுள்ளார். தற்போது மக்களுக்கு கட்சிகளின் மீது நம்பிக்கை இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன் ரணில் கூறிய போது பெசில் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தில் இருக்கவில்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் கட்சியுடன் கலந்துரையாடித்தான் தீர்மானம் எடுக்க வேண்டும்.
எவ்வாறாயினும் நீங்கள் தேர்தலில் போட்டியிடுகிறீர்கள் என்று பகிரங்கமாக அறிவிக்கும் வரையில் நாங்கள் யாருக்கு ஆதரவு வழங்கப் போகிறோம் என்பதை அறிவிக்காமல் இருக்கிறோம் என்று பெசில் குறிப்பிட்டுள்ளார். ஆம், அதுதான் நல்லது. இது பற்றி நான் மஹிந்த ஜனாதிபதியுடனும் பேசினேன் என்று ரணில் கூறினார். அத்துடன் தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் மாத்திரமே இருக்கின்றது என்ற விடயத்தையும் பெசிலுக்கு ஜனாதிபதி விக்ரமசிங்கம் தெளிவுபடுத்தினார். மாகாண சபை, பிரதேச சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் ஊடாக நாட்டுக்கு நல்லதொரு வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கான திட்டம் ஒன்றையும் வகுக்குமாறும் பெசிலிடம் ஜனாதிபதி கூறியுள்ளார். இதேவேளை பெசில் தரப்பிலிருந்து ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கும் சாதகமான பதில்கள் கிடைத்துள்ளன என்று கூறப்படுகிறது. ஜனாதிபதிக்கும் பெசிலுக்கும் இடையில் என்னதான் இணக்கப்பாடுகள் ஏற்பட்டாலும் மொட்டு கட்சியின் ஊடாக வேட்பாளர் ஒருவரை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற யோசனைக்கு தலைமைத்துவம் வழங்கும் மொட்டு கட்சியின் நாமல் ராஜபக்ஷ தரப்பு அந்த விடயத்தில் உறுதியாக இருக்கிறது என்று நெலும் மாவத்தையில் அமைந்துள்ள மொட்டு கட்சி தலைமையக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொட்டு சின்னம் வாக்குச்சீட்டில் கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ பகிரங்கமாகவே அறிவித்திருந்தார். சிலவேளை ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்தால் மொட்டுக்கென தனியாக வேட்பாளர் ஒருவர் வேண்டுமென்பதில் நாமல் உறுதியாக இருக்கிறார். ஆனால் தேர்தலில் நாமல் போட்டியிடுகிறார் என்ற விடயத்தில் உறுதியான முடிவு இல்லையாம். கிடைத்துள்ள தகவல்களின்படி மீண்டும் தம்மிக்க பெரேராவை களத்துக்கு கொண்டுவரத்தான் முயற்சிக்கிறார்கள். வர்த்தகரான தம்மிக்க பெரேராவை வேட்பாளராக முன்னிறுத்துவது தொடர்பில் நாமல் தரப்பு அதிக அவதானம் செலுத்தி வருகின்றது. நாமலின் பேச்சை கேட்டுத்தானோ என்னவோ இந்நாட்களில் தம்மிக்க பெரேரா தனது டிபி எஜுகேஷன் வேலை திட்டத்தை கிராமத்துக்கு கிராமம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அத்துடன் மக்கள் சந்திப்புகளையும் நடத்துகிறார். ஏப்ரல் இருபத்தெட்டாம் திகதியன்று மாத்தறையில் பெரிய நிகழ்வு ஒன்றை நடத்தினார். ஆயிரக்கணக்கான மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தம்மிக்க பெரேராவுக்கு அமோக வரவேற்பளித்தனர். அரசியல் ரீதியில் பிளவுபட்டிருந்த இந்நாட்டை கல்வியால் நான் இன்று ஒன்றிணைத்திருக்கிறேன் என்று அவர் மேடையில் கூறிய போது அதற்கு பலமான வரவேற்பு கிடைத்துள்ளது. தகவல்களின்படி கொழும்பு தாமரை தடாக மண்டபத்தில் மிகப்பெரிய விழா ஒன்றையும் நடத்த ஏற்பாடுகள் நடக்கின்றன. இந்த விடயங்களை பார்க்கும்போது ஜனாதிபதி வேட்பாளர் விடயத்தில் மொட்டு கட்சி இன்னமும் இரட்டை நிலைப்பாட்டில்தான் இருக்கிறதென்பது தெளிவாகிறது. மே தின டார்கெட் ஒரு லட்சம். இன்று தொழிலாளர் தினமாகும். இன்னும் ஐந்தாறு மாதங்களில் ஜனாதிபதி தேர்தலும் நடக்கவுள்ளது. இதனால் அரசியல் கட்சிகள் அனைத்தும் தங்களுடைய வலிமையை காட்டுவதற்காக இம்முறை மே தினத்தை பயன்படுத்தப் போகின்றன. அதனால் இம்முறை மே தினத்துக்காக கொழும்பில் உள்ள ஒவ்வொரு மைதானமும் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்துக்காக கொழும்புக்கு ஒரு லட்சம் பேர் வரவழைக்கப்படுவார்கள் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். ஜேவிபினர் இம்முறை கொழும்பு கூட்டத்துக்கு ஒரு லட்சத்துக்கு அதிகமானோரை வரவழைப்பதாக கூறுகின்றனர்.
ஜேவிபி தலைமையிலான திசைகாட்டி கொழும்புக்கு மேலதிகமாக நாட்டின் பல பாகங்களிலும் நான்கு மே தின கூட்டங்களை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. இதேவேளை மொட்டு கட்சியின் தலைவர்களும் மே தின கூட்டத்திற்கு ஒரு லட்சம் பேரை வரவழைப்பதாக கூறுகின்றனர். இதற்கிடையில் ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டத்துக்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோரை வரவழைப்பதாக வஜிர கூறுகிறார். இப்படி இவர்கள் அனைவரும் கூறும் வகையில் மே தின கூட்டங்கள் நடத்தப்பட்டால் கொழும்பில் இடப்பற்றாக்குறை ஏற்படும் போலிருக்கிறது. அது மாத்திரமன்றி நாடு முழுவதிலிருந்தும் கொழும்புக்கு மக்களை அழைத்து வர எங்கிருந்து அந்த அளவுக்கு பஸ்கள் கிடைக்கப் போகின்றன என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். எவ்வாறாயினும் ஐக்கிய தேசிய கட்சியினர் இம்முறை தங்களுடைய மேடையில் ஐமச உறுப்பினர்கள் சிலரை ஏற்றி நாட்டுக்கு செய்தி ஒன்றை வழங்க தயாராகி வருகின்றனர் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வஜிரவினால் சமிக்கை ஒன்றும் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த திட்டம் சொல்லும் அளவுக்கு செய்வது இலகுவானதல்ல என்றும் கூறப்படுகிறது. கடந்த வார இறுதி பத்திரிகை ஒன்றில் ரணிலின் மே தின திட்டம் புஸ்வானமானது என்ற தலைப்பில் செய்தி ஒன்றும் வெளியிடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் இந்த கேமில் ரவியும் இணைந்திருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமையன்று ரவியின் கோட்டை வீட்டுக்கு சிலரை வரவழைத்து பேசியிருக்கிறார் என்றும் தகவல் கிடைத்திருக்கிறது. தகவல்களின்படி ஜனாதிபதி ரணிலும் ரவியின் வீட்டுக்கு சென்றிருக்கிறாராம். அங்கு அவர்கள் அனைவரும் சுமார் இரண்டு மணி நேரம் வரையில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். எவ்வாறாயினும் மே முதலாம் திகதியன்று ஐக்கிய தேசிய கட்சியின் மேடைக்கு ஏறுவதா இல்லையா என்று அங்கு வந்தவர்கள் இன்னும் இறுதி முடிவு எடுக்கவில்லையாம். அது பற்றி முடிவெடுக்க மீண்டும் சந்திப்போம் என்று கூறிவிட்டு அவர்கள் சென்றுள்ளனர். அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருந்த எம்பிக்கள் சிலரில் ஓரிருவர் ஹொரண கொபவக்க பிரதேசத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மீடியா பார்ட்டி ஒன்றுக்கும் சென்றுள்ளனர் என்று கூறப்படுகிறது. அந்த பார்ட்டிக்கு ராஜித்த, ஷம்பிக்க, திலீப், ஆசு மாரசிங்க ஆகியோரும் சென்றுள்ளனர் என்று கூறப்படுகிறது. ஜனாதிபதி தெரிவில் சர்வதேச கழுகு பார்வை. ஜனாதிபதி தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் சர்வதேச நாடுகளின் கழுகு பார்வையும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் மீது விழுந்திருக்கிறது. கடந்த வாரம் அரசியல் களத்தில் அவதானம் செலுத்தப்பட்ட இன்னும் ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தது. அதாவது சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு வந்து இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சந்தித்திருந்தது. இந்த சந்திப்புகள் தொடர்பான பல அரசியல் ரகசியங்கள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் விடயத்தில் அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் முதல்நிலை பெற்றிருப்பது இந்திய. இந்தியா தற்போது எவ்வாறான அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றென்பது மிகவும் தீர்மானமிக்க விடயமாக காணப்படுகிறது. மொட்டு கட்சிக்கு இந்தியாவின் அழுத்தம் அதிகளவில் இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ஷ மற்றும் இந்திய உயர்ஸ்தானி சந்தோஷ் ஜா ஆகியோருக்கு இடையில் கடந்த இருபத்தேழாம் திகதி சந்திப்பு ஒன்றும் நடைபெற்றிருந்தது. தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் முக்கிய விடயங்கள் குறித்து இதன் போது கலந்துரையாடப்பட்டதாக சந்தோஷ் ஜாவினால் வெளியிடப்பட்ட Twitter பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இலங்கையில் இருக்கும் தனக்கு நம்பிக்கையான நபராக பெசிலையே இந்தியா நம்பியிருக்கிறது. அரசியல் திரைக்கு பின்னால் காணப்படும் சில கதைகளுக்கு இடையில் சிற்சில வதந்திகளும் பரவி வருகின்றன.
அந்த வதந்திகளில் ஒன்றாக இந்தியாவின் ரோ அமைப்பு மற்றும் பாதுகாப்பு தரப்பின் பிரதானிகளைப் போன்று இந்திய அரசாங்கத்தின் முக்கிய கதாபாத்திரங்கள் பலவும் இலங்கையின் சில அரசியல் கட்சிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கி வருகின்றன. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கடந்த சில காலமாக அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். அத்துடன் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் மிலிந்த மொரகொடவையும் சந்தித்து பேசியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பில் இந்தியாவின் அழுத்தம் அதிகமாக காணப்படுகிறது. சீனா இலங்கைக்கு மிகவும் நெருங்கி வருவது இந்தியாவுக்கு விருப்பமில்லை. அதனால் அந்த அழுத்தம் மென்மேலும் அதிகரித்து வருகிறது. இவ்வாறான விடயங்கள் அரசியல் திரைக்கு பின்னால் பேசப்பட்டு வருகின்றன. இந்தியா மாத்திரமன்றி சீனாவும் இலங்கை தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தி வருகின்றது என்று கடந்த வாரத்தில் இடம்பெற்ற சம்பவங்களை பார்க்கும்போது புரிந்தது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய செயற்குழு சபை மற்றும் சர்வதேச திணைக்களத்தின் பிரதி அமைச்சர் சன் ஹெயான் அம்மையார் மற்றும் தூதுக்குழுவினர் இந்நாட்டுக்கு வந்து நாட்டின் முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அந்த தூதுக்குழுவினர் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் தலைவருமான சாகல ரத்நாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் புதிய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட இந்நாட்டின் அரசியல் கதாபாத்திரங்கள் பலவற்றையும் அவர்கள் சந்தித்தனர். மொட்டு கட்சியின் தரப்பை அவர்கள் சந்தித்த போது மொட்டு கட்சி மீண்டும் பலமடைந்து வருவதை காண கிடைக்கிறது என்று சீன பிரதி அமைச்சர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. லீடர் டிவி ஏற்கனவே கூறியது போன்று வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தின் நிலைப்பாடு இந்தியாவின் அழுத்தங்களுக்கு மத்தியிலேயே காணப்படும் என்பதோடு மொட்டு மற்றும் விமல் தரப்பின் தீர்மானம் சீனாவின் அழுத்தத்தின் கீழ் காணப்படுகிறது என்பதும் முக்கிய விடயமாகும். இதன்படி ஒட்டுமொத்தமாக பார்க்குமிடத்து இந்தியா மற்றும் சீன அரசியல் தலையீடுகள் மற்றும் செயற்பாடுகள் இலங்கையின் எதிர்வரும் தேர்தல்களில் பாரிய தாக்கத்தை செலுத்தப் போகின்றன என்பது தெளிவாகிறது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்து வரும் அரசியல் விமர்சகர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் இந்தளவுக்கு சூடு பிடிக்க சீனா மற்றும் இந்தியாவின் அழுத்தங்கள்தான் காரணம் என்று குறிப்பிடுகின்றனர். அதாவது எங்களுக்குத்தான் ஜனாதிபதியொருவர் தெரிவாகப் போகிறார் என்றாலும் அதை தெரிவு செய்து கொடுக்கும் இடத்தில் சீனா அல்லது இந்தியாதான் இருக்கிறதென்பது முக்கியமான விடயமாகும். தலைக்கு ஐநூறு மில்லியன். கடந்த சில நாட்களுக்கு முன் சுவீடனுக்கு விஜயம் செய்துள்ள திசைகாட்டி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் நாடு திரும்பினார். ஸ்டாக்ஹோமில் வாழும் இலங்கையர்கள் அனுரவை அன்புடன் வரவேற்றிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் ஸ்வீடிஷ் குழு இந்த பயணத்தை ஏற்பாடு செய்திருந்தது. ஏப்ரல் இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அனுர பங்கேற்றார்.
இலங்கையின் தற்போதைய அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த அனுர, சலுகைகளுக்காக அரசாங்கத்திற்கு தாவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தலா ஐநூறு மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதோடு பார் லைசன்ஸ், அரசு நிலங்களுக்கான உரிமை போன்றன வழங்கப்படுகின்றன என்றார். மகிந்த திருடன் என்று கத்திய ரணில், ரணில் திருடன் என்று கத்திய மஹிந்த, மத்திய வங்கியை கொள்ளையடித்தற்காக ரணிலை சிறையில் அடைக்கும் வரை தூங்க மாட்டேன் என தெரிவித்த மஹிந்தானந்த அலுத்கமகே போன்ற அனைத்து திருடர்களும் ஒன்று சேர்ந்து ஆட்சி செய்கிறார்கள். இந்த அரசியல் நாடகத்தை நிறுத்த வேண்டாமா எனக் கேட்டிருந்தார்.